Taste Daily. Taste the Daily.
உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. உணவை முறையாக புரிந்து அந்த உணவு நம் உடலில் ஏற்படுத்தக்கூடிய நல்ல விளைவுகள் என்னங்கிறத புரிந்து உணவை முறையாக பின்பற்றினாலே நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும். நம் முன்னோர்களும் சித்தர்களும் உலகத்தில் கோடானி கோடி மூலிகைகளும் தாவரங்களும் இருந்தாலும் ஒவ்வொரு தாவரத்துடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறத முறையாக புரிந்து அறிந்து அடுத்த தலைமுறை மட்டுமல்ல மனித குலமே நன்றாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கு எடுத்துரைத்த மருத்துவ முறைதான் ஆயுர்வேத மருத்துவ முறை. குறிப்பாக ஆயுர்வேத மருத்துவ முறையில் mappillai samba அரிசியை உடை வலிமைக்காக உள்ள ஒரு அரிசியாகத்தான் நாங்கள் பார்க்குறோம். இன்றைக்கு நம்ம mappillai samba அரிசியுடைய மருத்துவ குணங்கள் என்னங்கிறதை பற்றி தான் விவரமாக பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை சம்பாங்கிற பேர் கேட்கும்போதே நமக்கு தெரியுது இல்லையா, திருமணம் ஆன புதிதில் ஒரு காலத்தில் திருமணம் அப்படிங்கிறது அடுத்த சந்ததியை உருவாக்குவதற்கான அடிப்படையான ஒரு ஆரோக்கிய விஷயமாக பார்த்த நிலை இருந்தது. அதனால தான் திருமணம் ஆன புதிதில் கணவனுக்கும் சரி மனைவிக்கும் சரி உடலுடைய உழைப்பும் தாம்பத்தியத்திற்கு தேவையான அளவு ஊட்டச்சத்துக்களும் உயிர் சத்துக்களும் தேவைங்கிறதுனால தான் mappillai samba அரிசியை உணவாக விருந்தாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமே நம்முடைய சமூகத்தில் இருந்தது. இன்றைக்கு உடல் வலிமை வேணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை செய்ய வேண்டி இருக்கிறது. நான் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நின்று தான் என்னால் வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. நீண்ட பிரயாணங்கள் என்னுடைய வேலையுடைய ஒரு அங்கமாக இருக்கிறது நினைக்கக்கூடியவர்கள் நாம் யாராக இருந்தாலும் நாம் mappillai samba அரிசியை உணவில் சேர்ப்பதன் மூலமாக உடலுக்கு நல்ல வலிமை கிடைப்பதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கும் கிராமங்களில் நம்ம பார்த்தோம்னா குழந்தை பிறந்த பிறகு, அறுவை சிகிச்சைக்கு பிறகு, எலும்பு முறிவோ காயங்களோ ஏற்பட்ட பிறகு, கடுமையான உடல் தொற்றுக்கள் ஏற்பட்ட பிறகு உடல்ல உணவுல உடல் தேறுவதற்காக கொடுக்கக்கூடிய உணவுகள் அனைத்துமே mappillai samba அரிசியிட்ட உணவுகளாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு குழந்தைகள் பலமாகணும், உயரமாகணும், எடை போட்டு நல்லா புஷ்டியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு mappillai samba அரிசியில் செய்த இட்லி உணவுகளையும் வேக வைத்த புட்டுகளையும் சோறுகளையும் அந்த குழந்தைக்கு கொடுக்கும்போது அவர்கள் உடல் ஆரோக்கியம் அடைவதை நாம் பார்க்க முடியும். வீட்டில் வயதானவர்கள் இருக்காங்கன்னா வழக்கமாக கொடுக்கக்கூடிய வெள்ளை அரிசியை குறைத்து mappillai samba அரிசியையே உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு சிறு மாற்றத்தை செய்தாலே அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய செலவுகளும் அடிக்கடி மருத்துவமனைக்கு செல்லே ஆக வேண்டும் சொல்லக்கூடிய விஷயங்களும் மாற்றமடைந்து விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல் வலிமையை மீட்டெடுப்ப mappillai samba ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். எலும்பு பலம்ங்கிறது இன்றைக்கு எட்டா கனியாகிவிட்டது. சாதாரணமாக நடந்து கொண்டிருந்த கால் லேசாக ஸ்லிப் ஆச்சு, மருத்துவர்கிட்ட போனால் காலில் 2 இடத்துல எலும்பு கிராக் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. எலும்புகளை பரிசோதனை பண்ணால் எலும்புகள் பலமற்ற நிலையில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கவலை நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களும் இன்றைக்கு விளையாட்டு போலவே தினசரி வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருப்பவர்கள் நாம் யாராக இருந்தாலுமே நம்ம எல்லாருக்கும் எலும்புகளுடைய பலம்ங்கிறது அடிப்படையாகவும், எலும்புகளுடைய பலம்தான் நம்முடைய ஆயுள் அப்படிங்கிறத அடிப்படையாகவும் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எலும்பு சத்துக்கான மாத்திரைகளும் எலும்பு சத்துக்கான உணவுகளையும் நாம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில தினசரி எலும்பு சத்துக்கான மாத்திரைகளை சாப்பிட்டு தான் என்னுடைய நாட்களை கடத்தி கொண்டிருக்கிறேன் வருத்தப்படுகின்ற இந்த நிலையில எலும்புகளுடைய பலத்தை மீட்டெடுக்க mappillai samba ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். mappillai samba அரிசியை உணவாக, கஞ்சியாக அல்ல, உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை ஒரு 7 மண்டலங்கள் 7 × 48 நாட்கள் தொடர்ந்து செய்து பாருங்களேன். உங்களுடைய எலும்பு மண்டலம் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிறத ஆரம்பத்தில் ஒரு பரிசோதனையும், 7 மண்டலங்கள் mappillai samba அரிசியை தேவையான அளவு உணவில் சேர்த்து 7 மண்டலங்கள் கழித்து மீண்டும் ஒரு பரிசோதனையை எடுத்து பாருங்க. பல வருடங்களாக சாப்பிட்ட எலும்பு சத்து மாத்திரைகளை விட mappillai samba அரிசி உங்கள் எலும்புகளை பலப்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகள்னு சொல்லக்கூடிய 6 வகையான சுரப்பிகளை நம்ம பார்க்குறோம். Insulin, thyroid, progesterone, testosterone, oestrogen மற்றும் கார்டிசால். உடலுடைய ஆரோக்கியத்திற்கு இந்த 6 ஹார்மோன்களும் ரொம்ப முக்கிய இடம் வகிக்கிறத பார்க்குறோம். கார்டிசோல் அப்படிங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் சொல்லுவோம். நம்ம மன மகிழ்ச்சி, பதட்டம், பயம், கோபம், தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் இதெல்லாம் கார்டிசோல் சார்ந்தது. தைராய்டை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. நம்ம சாப்பிட்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எந்தெந்த உறுப்புகளுக்கு எவ்வாறு எந்த வகையான திசுக்களாக மாற வேண்டும்னு நிர்ணயம் செய்வதே தைராய்டு தான். சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ஒவ்வொரு அணுக்களுக்கும் சென்று சேருவதை ஊக்குவிப்பது தான் இன்சுலின். ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் மற்றும் டெஸ்டோஸ்டிரான் ஆண் பெண் உடலில் இருக்கக்கூடிய இனப்பெருக்க மண்டலத்திற்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஹார்மோன்கள்.
அப்போ இந்த 6 ஹார்மோன்களை யாரெல்லாம் நம்ம சீராக வச்சுக்கிறோமோ அவங்களுக்கு நோய்த்தன்மை பெரும்பாலும் சர்க்கரை நோயோ, இதய நோயோ, மன அழுத்த நோயோ, புற்றுநோயோ கூட ஏற்படாது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அப்போ நம்ம எல்லார் மனதிலும் ஏற்படக்கூடிய கேள்வி என்ன? இதை எப்படி நான் சுலபமாக அதிக சிரமம் இல்லாமல் ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும்? வேற பெரிய அளவில் மனக்கடவு எதுவுமே தேவையில்லை. வெறும் mappillai samba அரிசியை உணவாக சாப்பிட்டாலே போதும். mappillai samba அரிசியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாக உடலில் இருக்கக்கூடிய ஹார்மோன் பேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆரோக்கிய நிலையை தக்க வைத்துக்கொள்ள உதவுகிறது அப்படிங்கிறது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு ஹார்மோனல் பேலன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நாம் ஆரோக்கியமாக இருப்போங்கிற புரிதலோடு mappillai samba அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை, ஏற்கனவே தைராய்டு நோய், ஏற்கனவே சர்க்கரை நோய், ஏற்கனவே மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சிகிச்சை முறை எந்த வகை சிகிச்சைகளாக இருந்தாலும் இதை உணவாக சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். அதே போல் உடல்ல தேவையற்ற நீர்ச்சத்தும் உடல்ல தேவையற்ற உப்புகளும் சேரும்போது தான் நமக்கு நிறைய நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உடல்ல உப்புகள் அதிகமாக தங்கும்போது சிறுநீரகம், ஈரல் பாதிப்பு நோய்களும், அதே போல நீர் அதிகமாக தங்கும்போது இதயம், நுரையீரல் சார்ந்த நோய்களுடைய பாதிப்புகளும் மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உப்புச்சத்தும் நீர்ச்சத்தும் ஒன்றாக சேரும்போது உயிருக்கே ஆபத்தான நிலை கூட ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். உடலில் தேங்குகின்ற வாத நீரையும் பித்த நீரையும் கபநீரையும் சீராக வெளியேற்றி உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான உணவு எதுனா mappillai samba அரிசி தான். இன்றைக்கு காலநிலைகள் மாறும்போது நாம் விதவிதமான காய்கறிகளையும் விதவிதமான பழங்களையும் உணவுகளையும் சாப்பிட்றோம். ஆனால் வருடத்தின் 365 நாட்களுமே உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும் நம்ம வரும்போது அதற்கு சிறப்பாக உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுனா நிச்சயமாக இந்த mappillai samba அரிசியை நம்ம சொல்ல முடியும். mappillai samba அரிசியை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நம்மால் செய்ய முடியுமேயாயின் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற நீர், தேவையற்ற உப்புகள் நீக்கப்பட்டு உடல் புத்துணர்வோடு செயல்படுவதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு வெளியில் ஒரு கழிவு நீர் செல்லக்கூடிய ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில் அடைப்புகள் இருந்தால் எப்படி இருக்கும்? அதிலிருந்து வரக்கூடிய தொற்றுக்களும் கழிவுனால் ஏற்படுகின்ற துர்நாற்றமும் நம்மை வீட்டிலேயே இருக்க விடாது இல்லையா? அப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல அந்த மாதிரி உப்பு சத்துக்களும் தண்ணீரும் சேரும்போது நம்ம உடம்பை எப்படி இயங்க முடியும்?
அதனால தான் நம்ம முன்னோர்கள் புத்துணர்வு அளிக்க வேண்டும், உடல் வலிமை வர வேணும்னா உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற வேண்டும்ங்கிறதுக்காக தான் மாப்பிள்ளை சம்பாவை உணவோடு சேர்க்கின்ற ஒரு அழகான கலாச்சாரத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உணவை, மாப்பிள்ளை சம்பா அரிசியில் செய்யக்கூடிய உணவை கஞ்சியாக இல்லாமல் இட்லியாகவோ தோசையாகவோ புட்டாகவோ மதிய உணவாகவோ வடித்த அரிசி சோறாகவோ நாம் சாப்பிடும்போது நீர்ச்சத்து உப்புச்சத்து கழிவாக இருக்கக்கூடியது உடலை விட்டு நீங்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். நரம்புகளுடைய பலம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. உடல்ல எந்த அளவுக்கு நரம்புகளும் இரத்த குழாய்களும் நல்லா வேலை செய்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய இயக்கம் சீராக இருக்கும். சர்க்கரை நோய் ஏற்படும் போது முதல்ல பாதிக்கிறது எதுனா இரத்த குழாய்கள் தான். நல்ல எலாஸ்டிசிட்டியோடு இருக்கக்கூடிய, இழுவைத்தன்மையோடு இருக்கக்கூடிய, அதிகமான அழுத்தத்தை தாங்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் சர்க்கரை நோயினால் அந்த இரத்த குழாய்களில் இருக்கக்கூடிய எலாஸ்டிசிட்டி குறைந்து போகும்போது இரத்த ஓட்டம் குறைய ஆரம்பித்து அவை நரம்புகளை பாதித்து கடைசியில் நியூரோபதி சார்ந்த நரம்புகளும் வெரிகோஸ் வெயின் சார்ந்த நோய்களும் நமக்கு ஏற்படுவதைத்தான் நம்ம பார்க்குறோம். ஏன் சர்க்கரை நோயாளிகளுக்கு காலில் இருக்கக்கூடிய காயங்கள் ஆறுவது கிடையாது? ஏன் சர்க்கரை நோயாளிகளால் நடைப்பயிற்சி செய்ய முடியவில்லைன்னு பார்த்தோம்னா நமக்கு நிச்சயமாக மிகப்பெரிய பாதிப்பாக ஏற்படுவது இந்த இரத்த குழாய்கள்லையும் நரம்புகள்லையும் இருக்கக்கூடிய பலவீனங்கள் தான். இந்த இரத்த குழாய்கள்லையும் நரம்புகள்லையும் இருக்கக்கூடிய பலவீனத்தை நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து எது அப்படின்னா இந்த mappillai samba அரிசி தான். சர்க்கரை நோயாளியாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயற்றவர்களாக இருந்தாலும் சரி, இரத்த குழாய் நரம்புகளில் ஏற்படுகின்ற பலவீனங்களை மாற்றுவதற்கு mappillai samba அரிசி ஒரு மிகச்சிறந்த அருமருந்து அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். உடல் எடை குறைய வேண்டும் அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் உடல் எடை கூட வேண்டும் அப்படிங்கிற ஆசை நம்மில் நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்குறோம். குறிப்பாக இளம் பெண்களும், நிறைய பெண்கள் கல்யாணத்துக்கு தயாராகி கொண்டிருக்கும் போதும், நிறைய ஆண்கள் இன்றைக்கு திருமணத்திற்கு தயாராகி கொண்டிருக்கும் போதும், சர்க்கரை நோய் ஏற்பட்ட பிறகு திடீரென்று உடல் எடை குறைந்த பிறகு நிறைய பேரை நாம் பார்க்கும்போது என்ன உடல் எடை குறைந்து போயிட்டீங்களே, உடம்புக்கு ஏதாவது முடியலையான்னு கேட்கக்கூடிய கேள்விகளும் நம்மில் நிறைய பேரை கவலையுறச் செய்யறதை பார்க்குறோம். அப்போ உடல் எடை கூட வேண்டும், சர்க்கரை அதிகமாக கூடாது, அதே நேரத்தில் நாம் சாப்பிடுகின்ற உணவும் ஆரோக்கியமாகத்தான் இருக்க வேண்டும்னு வரும்போது அதற்கு இந்த mappillai samba ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரையினால் உடல் எடை குறைந்து போனவர்கள், இதய அறுவை சிகிச்சையால் உடல் எடை குறைந்து போனவர்கள், இரத்த குழாய்கள் அல்லது தொற்றுக்களுடைய பாதிப்பினாலோ அல்லது நுரையீரல் மண்டல பெருநோய்களால் பாதிக்கப்பட்டோ உடல் எடை குறைந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் இந்த mappillai samba அரிசியை உணவாக பயன்படுத்துவதன் மூலமாக அவர்களுடைய உடல் எடையில ஒரு கணிசமான முன்னேற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம்.
நிறைய குடும்பங்களில் என்கிட்ட கேட்பாங்க, குழந்தைய பார்க்கும்போதே இவ்வளவு ஒல்லியாக இருக்காளேன்னு நிறைய பேர் எங்களை திட்டுறாங்க. அவங்களுக்கு என்ன பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு எல்லாம் கொடுத்துட்டோம் சார், ஆனால் குழந்தை எடையில் ஒரு கிராம் கூட மாற்றம் இல்லை. அவர்களுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய குழந்தையில அவளை பார்க்கும்போது ரொம்ப பலவீனத்தில் இருப்பது போல தோன்றுகிறதுன்னு அவர்களுடைய ஆசிரியர்களும் கூப்பிட்டு எங்களை சொல்கிறாங்க. என்ன செய்யறதுனே தெரியல அப்படின்னு வரும்போது எடை கூடுவதற்கு மாப்பிள்ளை சம்பாவை விட சிறந்த ஒரு உணவு இருக்குமானா கிடையாது. எடை கூடுதல் அப்படிங்கிறது தொப்பையோடு எடை மாறுவதற்கு கிடையாது. உடம்பு பொலிவாக வலிமையாக பார்ப்பதற்கு நாம் ஆரோக்கியமாக இருப்பது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு இந்த mappillai samba மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். இன்றைக்கு ரத்தம் சுத்தமடைய வேண்டும், அதே போல மலச்சிக்கல் தீர வேண்டும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எந்த அளவுக்கு மலச்சிக்கலற்ற வாழ்க்கை நமக்கு இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு நோயற்ற வாழ்க்கைங்கிறது சாத்தியமான விஷயம்தான். அதற்கும் உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த மாப்பிள்ளை சம்பாவை நாம் பயன்படுத்தலாம். வீட்டில் 60 வயது 70 வயது இருக்கக்கூடிய தாத்தா இருக்கார்னா அவர் முதல்ல காலையில் எழுந்தவுடன் நம்மக்கிட்ட சொல்லக்கூடியது எனக்கு மோஷனே போல ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிம்பாங்க. மலமிளக்கிகளை சாப்பிட்டாலும் மலத்தை இழக்கக்கூடிய பழங்களை சாப்பிட்டாலும் கூட எனக்கு மலம் கழியலன் வருத்தப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் mappillai samba அரிசியை அவர்களுக்கு உணவாக கொடுக்கின்ற ஒரு மாற்றத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா காலையில் எழுந்த உடனேயே மலம் கழிவதும் உடல் ஆரோக்கியம் அடைவதும் நாம் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கும். எனவே அன்பு நேயர்களே, இன்றைக்கு மாப்பிள்ளை சம்பாவை பற்றி நம்ம பேசணும்னா பேசிட்டே இருக்கலாம். இன்றைக்கு உடல் வலிமை, உடல் எடை கூட, இதய நோய்கள் அற்று இருப்பதற்கு, இரத்த குழாய் நரம்புகளுடைய பலவீனமற்று இருப்பதற்கு, குழந்தைகளுடைய ஆரோக்கியம், பெரியவர்களுடைய ஆரோக்கியம், உடலுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த உறுப்புகள், குறிப்பாக நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடை சீராக்குவதற்கு, எலும்புகளுடைய திடத்தன்மையை அதிகப்படுத்துவதற்கு இந்த mappillai samba ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு. இந்த மாப்பிள்ளை சம்பாவை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக, ஒரு கஞ்சியாக அல்ல, ஒரு திட உணவாக சாப்பிடுகின்ற ஒரு மாற்றத்தை நாம் செய்தாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதமன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.